கோவையிலிருந்து palakkadu செல்லும் சாலையில் மதுக்கரையில் marapalam என்கிற இடத்தில் குறுகிய ரயில்வே சுரங்கப்பாதை உள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் இந்த பாலம் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் உள்ள போக்குவரத்திற்கேற்ப வடிவமைக்கப்பட்டதால் ஒருபுறத்தில் வாகனங்கள் வரும்போது மறுபுறம் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. ஒரே ஒரு கனரக வாகனம் மட்டுமே கடந்து செல்ல முடியும் என்பதால் பீக் ஹவர்ஸில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. இதற்கு ரயில்வே சுரங்கப்பாதையை அகலப்படுத்த வேண்டுமென ஆண்டுகளாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன்படி marapalam பகுதியில் எண்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் நீளம், இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது மீட்டர் அகலத்துக்கு நான்கு வழிச்சாலையாக சுரங்கப்பாதை விஸ்தரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியை palakkadu railway கோட்டம் மேற்கொள்கிறது. இந்த பணி பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த பகுதியில் வாழும் உள்ளூர் மக்களுக்கு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த மக்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், இதற்கு தற்காலிகமான தீர்வுகள் தான் என்ன, உள்ளூர் மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை பற்றி வாங்க பார்ப்போம்.
நான் அந்த மரப்பால பகுதியில் ஒரு நாற்பது வருஷமாக இங்கே நம்ம குடியிருந்துருக்கோம். பிறந்து வந்த வேறு இதே ஊர் தான். இங்கே பாலம் வேலை செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எத்தனையோ நாட்கள் வந்து இங்கே விபத்துகள்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்திருக்கு. அதே தருணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் ரெண்டு ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுனால குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு போகிறதுக்கு ரொம்ப ரேராக இருக்குது. பொதுமக்கள் ரொம்ப அவதிக்குள்ளே இருக்காங்க. அந்த போக்குவரத்தை எல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சு அதை முறையான முறையில் செஞ்சால் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
அந்த மாற்று வழி என்ன பண்ணலாம்?
மாற்று வழி பார்த்தீங்கன்னா இந்த இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே கோரை ஆஃபீஸ்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த இடத்துல தான் பிரிச்சு விட்றாங்க. அப்போ அங்கே பிரிச்சு விடும்போது இந்த சைடு இருக்கிற மக்கள் எல்லாம் அங்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க அப்படி போயிடுவாங்க. ஆனால் அப்போ செட்டிவாளை பிரிவில் இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டம். குழந்தைகள் எல்லாம் பள்ளி கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு இந்த சைடு சந்துக்குள்ள ஒரு பாலம் இருக்கு. அதையும் சரியான முறையில் பயன்படுத்தலை. ஏதோ கல்லும் குழியுமா தான் இருக்கு. கொஞ்சம் ரேர். மழை வேற வரனால ரொம்ப ஆபத்தான சூழ்நிலைகள் தான்.
அப்ப அந்த பாலத்தை சரி பண்ணா உங்களுக்கு கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சமாவது ஏன்னா டூ வீலராவது கரெக்டாக போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டூ வீலர்ல போறது
அந்த அந்த இடத்துல டூ வீலரே கொஞ்சம் இறங்கி இறங்கி ரொம்ப சிரமத்துல தான் போகுது. ஒரு சின்ன கார் போனாலும் கூட ஏதோ இதாவாங்க.
டெய்லி காரு வந்து லாக் ஆகிக்குது.
இப்போ கார் வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? டூ வீலர் இருக்கு, இப்போ கார் வச்சிருக்கிறவங்களுக்கும் சிரமம் தான்.
அது காரு வச்சிருந்தாலும் அது கீழே வந்துங்க.
ராஜேஸ்வரி நகர்ல
காரு வச்சிருந்தாலுங்க சார், அதுல போகும்போது என்ன ஆயிருதுன்னா டேங்க் அடிபடுது. டீசல் டேங்கு பெட்ரோல் டேங்க்ல அடிபடுது. லேடிஸும் டெய்லி வர்றாங்க, கண்ட்ரோல் கிடைக்கிறது இல்லை. மழை தண்ணி வந்து அதில் தேங்கி நிற்கிறனாலங்க அது போய் லேடிஸ்லாம் கீழே விழுந்துடுறாங்க, குழந்தைங்களோட கீழே விழுந்துடுறாங்க. அதுதான் ப்ராப்ளம். அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு.
ஏன்னா இந்த பாலை ம மரப்பாலம் அகலப்படுத்துற வேலை இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் இழுத்துரும்.
ஆ ரெண்டரை வருஷம் சொல்லியிருக்கிறாங்க சார், ரெண்டரை வருஷங்க.
அப்படிங்கும்போது இந்த சின்ன வேலை பண்ணி
இப்போ ஒரு சிலருங்க டவுன்ல இருந்து வர டெய்லி ஆம்புலன்ஸ் வருதுங்க சார். இந்த வழியா டெய்லி வந்து வந்து இதுல தான் திருப்பிட்டு போறாங்க.
திருப்பிட்டு
மதுக்கரையில் அடைச்சிருக்கிறாங்க, நம்ம ஏசிசி பிரிவு கிட்ட அடைச்சிருக்கிறாங்க. அந்த நேரம் ஏதோ ஒரு டிவைடர் வச்சு ஏதோ ஒன்று பண்ணணுங்க. அங்கே தெரியாம நிறைய பேர் வர்றாங்க. நாங்கள் இங்கே ஸ்டாண்ட்ல இருக்கும்போது ஒவ்வொருத்தர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோங்க.
நான் இங்கே கம்பெனியில் இங்கே ஒரு பக்கம் தான் போயிட்டு இருக்கிறேன். அரை கிலோமீட்டர் தூரம் தான் எனக்கு போகணும். ஒரு நாளைக்கு நான் அஞ்சு டைம் போய் வரணும். மொத்தம் பத்து டைம் நான் அந்த பக்கம் போகும்போது டூ வீலரில் போக முடியல. ரொம்ப குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அவங்க ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இருக்கு. அது ரொம்ப வந்து மழை தண்ணி வந்து உள்ள ஃபுல்லாக வாய்க்கால் மாதிரி தண்ணியும் ஓடுது. அப்புறம் அதில் ரெண்டு சைடுமே வண்டி வர்றாங்க. ஒன்று ஒன்று இடிச்சிட்டு தான் போகிறாங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒவ்வொருத்தரும் இடிச்சிட்டு காயமாயிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் ஏதோ பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க.
இப்போ பைக்கு ஆயாலும் ஸ்கூட்டி ஆயாலும் லேடிஸ் எல்லாம் ரொம்ப இதாகுது. அதே மாதிரி வண்டியெல்லாம் உள்ள இறக்குனா பின்ன ரிவர்ஸ் வர முடியாது. இல்லை வண்டி இங்கே திருப்பி தான் போகுது. ரொம்ப ஒன்று பாலம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லது.
ரொம்ப வருஷமா பாலம் கட்டுறோம் பாலம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி இப்ப திடுதிப்புன்னு பொதுமக்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாம ஆஹ் எல்லா வழியும் பிளாக் பண்ணிட்டாங்க. இப்ப என்னன்னா பெண்களுக்கு இதனால நிறைய பேர் இந்த இதுக்கு பாலம் தாண்டி ரெண்டு மூணு ஊர் இருக்கு. ஆஹ் ராஜேஸ்வரி நகர், சரஸ்வதி நகர், ஓம் சக்தி நகர், இந்த மாதிரி நிறைய நகர்கள் இருக்கு. அந்த இடத்துல இருந்து நிறைய டெய்லி தினக்கூலி வேலை செய்யற பொம்பளைங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னன்னா அவங்களுக்கு இது வந்து ரொம்ப இடைஞ்சல். ரெண்டாவது என்னன்னா ஒரு மாற்று வழி பண்ணிட்டு தான் எங்களுக்கு இதை வந்து நீங்க பாலம் ஆரம்பிக்கணும். உக்கடம் பாலம் ஆகட்டும், இப்ப மைல்கல்ல வேலை நடந்துட்டு இருக்கு அந்த விஷயமாகட்டும், எல்லாத்துக்குமே மாற்று வழி கொடுத்துருக்காங்க. எங்க ஏரியால மட்டும் எந்த மாற்று வழியும் கொடுக்கல. திடுதிப்புன்னு வந்து நாங்க பாலம் பண்றோம், அதை கட்டுறோம், இதை கட்டுறோம்னு சொல்லி எல்லா வழியும் பிளாக் பண்ணிட்டாங்க. இருக்கிற ஒரே வழியில பொதுமக்கள் போயிட்டு வரக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. டூ வீலர் எந்த இதுவுமே எமர்ஜென்சினா இப்ப ஹாஸ்பிட்டல் போற கூட வழி இல்ல. விபத்துகள் இன்னைக்கு நான் கண்ணு முன்னாடி பார்த்தா ரெண்டு மூணு குடும்ப பொம்பளைங்க கீழே விழுந்துட்டாங்க.
எந்த இடம்?
ஆஹ் இந்த இடத்துல சின்ன பாலம் பக்கத்துல ஒரு சின்ன பாலம் இருக்கு.
அந்த சின்ன பாலம்,
அதுவும் அது ஆல்டர் பண்ணி கொடுத்து ஒரு டூ வீலர் போறதுக்கு வழி இருந்தா கூட எப்படியோ மக்கள் போய்க்குவாங்க. இனி ஸ்கூல் ஸ்கூல் தொடர்ந்துச்சுன்னா இதை விட ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆயிரும். ஏன்னா ஸ்கூல் இங்கேயும் பக்கத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கும் சிரமம், வேற ஸ்கூல் போற குழந்தைங்களுக்கும் சிரமம். அதனால என்னன்னா அங்க வந்து அந்த மாற்று வழி ஏற்பாடு கொடுக்காம நீங்க இத பண்ணது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்துக்குரியது.
ஆம்புலன்ஸே பாத்தீங்கன்னா வந்துட்டு திரும்பி தான் போகுது. நாங்க சொல்லிவிட வேண்டியதா இருக்கு, வழி திரும்பி போங்கன்னு சொல்லி. ஒரு எமர்ஜென்சி வர்றதுக்கு கூட வழி இல்லைங்க.
ஆனா ரொம்ப டேமேஜ் பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா நிக்குது. ஏமாந்தா டூ வீலர் ஸ்லிப்பாகி விழுந்துருவோம். அந்த கண்டிஷன்ல
நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க. யாரும் வர்றதுக்கு கூட இல்லை. ரெண்டு மூணு ஃபேமிலியில கீழே விழுந்துட்டாங்க. ஏதோ கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பொதுமக்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு.
பாலம் கட்டுறது நல்ல சந்தோஷம் தான், மக்களுக்கு பயன்படுற யூஸ் தான். இருந்தாலும் மாற்று வழியா ரெண்டு வருஷமா பாலம் அடைச்சிட்டாங்கன்னா மாற்று வழி இல்லாம எங்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குது. அதே மாதிரி சரி பண்ணி.
பாலம் கட்டுறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா ரொம்ப வருஷமா இதை கட்டித்தரோம் கட்டித்தரோம்னு சொல்லி சொல்லி இப்ப எப்படியோ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு அதுல வந்து எங்க எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு மாற்று வழி பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு இதை பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளரிடம் பேசியபோது, இந்த பணியை ரயில்வே நிர்வாகம் மேற்கொள்வதால் இதற்கு ரயில்வே துறைதான் தீர்வு தர வேண்டும். தெற்கு ரயில்வே palakkadu கோட்டத்தில் இந்த பிரச்சினையை குறித்து எடுத்துரைத்து தீர்வு காண பரிந்துரைக்கப்படும் என்றார். தெற்கு ரயில்வே palakkadu கோட்டத்தில் உள்ள பொறியாளர் ஒருவர் கூறியதாவது: அந்த பாதையானது நீர்வழி பாதை. அதில் வேறொரு பணிகளை மேற்கொள்ள ரயில்வே நிர்வாகம் அனுமதிக்காது. தற்காலிகமாக நகராட்சி அமைப்பு அல்லது உள்ளாட்சி அமைப்புகளோ மேட்டுப்பகுதி சிறிது குறைத்து பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மக்கள் பயன்படுத்தும் இந்த பாதையை ரயில்வே நிர்வாகம் தடுக்காது. அதே சமயத்தில் நிரந்தரமாக பாதை அமைக்க ரயில்வே நிர்வாகம் அனுமதிக்காது. அப்படி அனுமதித்தால் பிற்காலத்தில் சிக்கல் ஏற்படும். அதே சமயம் கனரக வாகனங்களால் இந்த சிறிய பாலமும் பாதிக்கப்படும் என்றார்.